ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய திமிகி தன்ன சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava மகிமை அனுபவத்தில் டாக்டர் வீழிநாதன் தொடர்பான அனுபவங்களை பார்த்துட்டு இருக்கோம். அவர் தொடர்பான ஒரு அனுபவத்தை இன்றைக்கும் நம்ம பார்க்குறோம். Periyava வந்து ஹைதராபாத்தில் கேம்ப் இருக்கு. ஹைதராபாத் அப்போ வீழிநாதன் அங்கே இருக்க. mahaperiyava எங்கே கேம்ப் இருந்தாலும் சந்திரமௌலீஸ்வரர் பூஜை ரொம்ப முக்கியமானது. mahaperiyava மட்டுமல்ல, Kanchi மடத்தினுடைய எந்த Acharyar எந்த இடத்துல கேம்ப் இருந்தாலுமே அங்கே எது ரொம்ப விசேஷம் அப்படின்னா சந்திரமௌலீஸ்வரர் பூஜை. அன்னைக்கு சந்திரமௌலீஸ்வரர் பூஜை பண்ணுறதுக்காக mahaperiyava ஸ்நானம் முடிச்சுட்டு அந்த பூஜை நடக்கிற அந்த மண்டபத்தில் மேடை ஏற போகிற மேடை ஏறிட்டு இருக்க ஏறிட்ட ஏறிட்ட சந்திரமௌலீஸ்வரர் பூஜைக்கு mahaperiyava போறார் அப்படின்னா Periyava யார்கிட்டையும் பேச மாட்டார். சமஸ்கிருதத்தில் தான் பேசுவார். அப்போ ஏதான கான்வர்சேஷன் அப்படின்னா சமஸ்கிருதத்தில் தான் பண்ணுவாராம். எந்த பொருளையும் தொடமாட்டார். ஒரு பேப்பரு, வேற ஏதான ஒன்று, ஒரு கல், ஏதான எதையுமே தொடமாட்டார் அந்த சமயத்தில். அந்த சந்திரமௌலீஸ்வரர் பூஜைனா அதுக்கு எந்த அளவுக்கு mahaperiyava முக்கியத்துவம் கொடுத்துருக்காருன்னு இதுக்கு முன்னாடி இந்த நிகழ்ச்சியில் நம்ம பார்த்துருக்கோம். Kanchi மடத்தில் இருக்கிறவாளுக்கு சந்திரமௌலீஸ்வரர் பூஜையை விட வேற எதுவுமே முக்கியம் இல்லை அப்படின்னு Periyava உணர்த்தி இருக்க. அந்த பூஜை நடக்கிறப்ப பூஜையை இருந்து தரிசனம் பண்ணுறதுங்கிறது எத்தகைய பெரிய பேரு அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துருக்கோம், அந்த நிகழ்ச்சியில பார்த்துருக்கோம். அந்த ஏறிட்ட ஏறணும்னா ஒரு பக்தர் ஒருத்தர் வராராம். ஹைதராபாத்தில் நடக்கிற சம்பவம் வந்து ஒரு பக்தர் ஒருத்தர் ஒரு ஒரு மூங்கில் தட்டில் மங்கள பொருட்கள்லாம் வச்சுட்டு இருக்க. ஒரு மகானுக்கு என்னென்ன கொடுக்கணுமோ இந்த காணிக்கை பொருட்கள்லாம் வச்சுட்டு அவர் வருகிற போது அந்த தட்டில் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஒரு கவர் இருக்கு, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அஞ்சாறு கவர் இருக்கு. இந்த பக்கம் ஒரு கவர், இந்த பக்கம் அஞ்சாறு கவர் இருக்கு. அந்த தட்டில் பெரியவாள்கிட்ட வர, பெரியவாளை நோக்கி வந்துன்னு இருக்கார். டாக்டர் வீழிநாதன் தான் இப்போ கைங்கரியம் பண்றார். அவருக்கு என்ன சந்தேகம்னா, என்னடா Periyava சந்திரமௌலீஸ்வரர் பூஜைக்கு உட்கார போயாச்சு, இப்போ ஒருத்தர் வராரே, தட்டு எடுத்துன்னு கிட்டக்க வராரே, இது மாதிரி யாருமே வரமாட்டாளே அப்படின்னு அவர் பார்த்துட்டு இருக்கார். இப்போ பூஜைக்கு போயாச்சுன்னா யாரும் பெரியவாட்ட எதுவும் பேச முடியாது. அது பக்தர்களுக்கும் தெரியும், எல்லாருக்குமே தெரியும். ஆனால் வீழிநாதன் அவரையும் ஆச்சரியமாக பார்க்குறார். Periyava ரியாக்ஷன் இதுக்கு என்னவாக இருக்குன்னு பெரியவாளையும் பார்க்குறார். அவர் வந்துட்டு இருக்கிறத பார்த்தோன்னே Periyava என்ன பண்ணுறாராம், இங்கே உட்கார போனவர் அப்படியே எழுந்து இந்த படி இறங்கி கீழே வர்றாராம். மேடைக்கு போயிட்டு சந்திரமௌலீஸ்வரர் பூஜைக்காக போயிட்டு அந்த பூஜையை ஆரம்பிக்கிற போது யாரோ ஒருத்தர் வர்றாருன்னா திடீர்னு இறங்கி வந்தெல்லாம் பழக்கம் கிடையாது, Periyava வந்தது கிடையாது. அதனால வீழிநாதனுக்கும் ஆச்சரியம், என்னடா பெரியவாளும் கீழே இறங்குறா அப்படின்னு பார்த்துட்டு இருக்க. Periyava வந்துட்டு அவனுக்கு என்ன வேணுமா கேடு, என்ன ஜாடையில் கேட்குற. வீழிநாதன்ட்ட சொல்றார். வீழிநாதன் அவர்கிட்ட கேட்குற என்ன அப்படிங்கிற, என்ன விஷயம் அப்படிங்கிற. அப்போ அவர் சொல்றார், இது என்னோட பையன் ஜாதகம், இதுக்கு இத்தனை பொண்ணு ஜாதகம் வந்திருக்கு, ஒரு அஞ்சாறு ஜாதகம் இருக்கு. இதில் என் பையனுக்கு எந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு எங்களுக்கு புரியல, அதான் பெரியவாட்ட உத்தரவு கேட்கலான்னு வந்திருக்கோம் அப்படிங்கிறாள். Maha Periyava அடுத்த வினாடி என்ன பண்றாராம், ஒரு அஞ்சாறு ஜாதகம் இருக்குன்னு சொல்ல, அஞ்சாறு கவர் இருக்குன்னு சொல்லல, இந்த கவருக்குள்ள ஒன்று ஒன்றுலேயும் ஒரு ஜாதகம், அதுலேருந்து ஒன்று எடுக்கிறாராம். எப்படி இந்த ரெண்டு விரல் இருக்கு பார்த்தல, இந்த ரெண்டு விரலால் இப்படி எடுக்கிறாராம். ஒன்று எடுத்து இது பண்ணிக்கோ அப்படிங்கிறாராம். அவருக்கு வந்த பக்தருக்கு அத்தனை சந்தோஷம். எவ்வளோ ஒரு குழப்படியான நேரத்தில் இருக்கிறப்ப எந்த பொண்ணை பண்ணலான்னு குழம்புறப்ப Periyava கிட்ட வந்து கேட்குறப்ப ஒன்று எடுத்து கொடுத்து இதை பண்ணு, ஒரு சீட்டை எடுத்து கொடுத்து இதை வச்சுக்கோ அப்படின்னு கொடுத்தா எப்படி இருக்கும்? எப்பேற்பட்ட அனுகிரகம் அது. மகாபிரிவாளே ஒரு பொண்ணை எடுத்து கொடுக்குறா, இந்த ஜாதகத்தை எடுத்து கொடுக்குறான்னா அதை விட உயர்ந்ததான ஒரு விஷயம் கிடைக்குமா அந்த குடும்பத்துக்கு? கொடுத்த உடனே ஒரு சந்தோஷப்பட்டு பெரியவாளுக்கு நமஸ்காரம் பண்றாராம்.
டாக்டர் வீழிநாதன் ஆச்சரியமாக அந்த அனுபவத்தை எழுதுறார். ஏன்னா பூஜை பண்ணுறதுக்குன்னு போன Periyava இது போல பூஜையை விட்டுட்டு எந்த ஒரு முக்கியத்துக்கும் இடம் கொடுத்ததில்லை, யாருக்கும் ஒன்றும் பண்ணதில்லை. இறங்கி இறங்கி வந்து அந்த சமயத்தில் பண்ண மாட்டா, பூஜை தான் முக்கியம். ஆனால் இந்த அன்பருக்கு ஒரு பாக்கியம் பாருங்கோ, கரெக்டாக மகாபெரிவாளே மேடையிலேருந்து கீழே இறங்கி வந்து இவருக்கு ஒன்று கொடுத்துட்டு அப்புறமா பூஜை பண்ண போறார் அப்படின்னு சொல்றார். இதுதான் என்ன சொல்லுவோம்னா, மகா பெரியவாட்ட போய் Periyava ஒன்று சொல்லியாச்சு அப்படின்னா அது வேத வாக்கு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஒரு மகானே ஒன்று செலக்ட் பண்ணி இது இது பண்ணு அப்படின்னா முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். Periyava இந்த இடத்த வாங்கலாமா வேண்டாமா, இந்த இடத்துல நிறைய வில்லங்கங்கள் இருக்குன்னு சொல்கிறா, ஆனால் நல்ல இடம்னு சொல்கிறா. இந்த இடத்த வாங்கினா கொஞ்சம் ஸ்ரேஷாக இருக்கும், நல்லா இருக்கும், நல்லா கொஞ்சம் சௌக்கியமாக இருக்கும்னு தோன்றது Periyava அப்படின்னு சொல்கிறப்ப Periyava என்ன சொல்கிறா, என்ன சொல்ல போகிறாரு தான் பார்த்துட்டு இருப்பா. Periyava வாங்கலான்னு சொல்கிறாரா வேண்டான்னு சொல்கிறாரா, அதை அப்படியே எடுத்துட்டுருவா. என்னத்தான் அவளுக்கு பிடிச்சாலுமே Periyava சொல்கிறது தான் முக்கியம். Periyava என்ன சொல்கிறாலோ அதை அப்படியே எடுத்துட்டுருவா. இதில் பார்த்தீங்கன்னா பாருங்க, இந்த ரெண்டு இன்சிடென்ட்டும் வீழிநாதன் சம்மந்தப்பட்ட ரெண்டு இன்சிடென்ட்டுமே Periyava சொல்கிறார், நீ இப்படி பண்ணு, இதை வச்சுக்கோ அப்படின்னு பெரியவாளே சஜஸ்ட் பண்ணுறார். அதனால தான் Periyava சொன்னால் எல்லாருமே அந்த அளவுக்கு ஒரு அணித்தரமான ஒரு நம்பிக்கையோடு இருந்த. அடுத்த நிகழ்வில் இன்னொரு அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.